என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கோயம்புத்தூரில் வானதி சீனிவாசனே அண்ணாமலைக்கு வேலை செய்யலை. ஆமாம், அவங்க ஆடி BJP-காரங்க பேசுனதான், அந்த ஆடியோ கேளுங்க. வானதி சீனிவாசனே பேசலை. தலைவர்கள் வரும்போது நாலஞ்சு நாள் சுற்றுறாங்க, அப்புறம் போயிடுறாங்க. இப்படி தான் அது வந்து நடக்குது. யாரும் சின்சியராக இங்கே வந்து வேலை செய்யலை.
பேமெண்ட் எல்லாம் பண்றாங்க. ஆனா கோஷ்டி இருக்குல்ல. இப்ப வானதியெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சைடு ஆள்லாம் ஒண்ணும் இறக்குறதே இல்லை. ஆனா அவங்களுக்கு வந்து நான் தான் பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க.
இல்லையா?
கட்சி தலைவரையே தோற்கடிக்கணும்னு நினைக்கிறாங்க.
நாங்கெல்லாம் தலைவர் மட்டும்தான் ஜெயிப்பாரு நம்ம தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
அண்ணாமலை பெரிய வீரர், என்னையா அவர் பண்ணார் சொல்லு. வீரர் Modi சொல்கிறார், அண்ணாமலை பெரிய வீரர் அவர் வந்து. சரி, மக்களுக்காக அண்ணாமலை எத்தனை போராட்டம் நடத்தினார்? இதுவரை யோக்கியர் Modi சொல்லலை. அண்ணாமலை கேட்பாரா அதை? இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் C M CARES, chief minister CARES அப்படின்னு ஒரு ஃபண்டை முதல்வர் ஸ்டாலின் உருவாக்கி அதுக்கு பலாயிரம் கோடி பணம் வந்து அந்த பணத்தை அவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லலைன்னா கேட்போமா கேட்க மாட்டோமா? இப்போ இதில் அக்யூஸ்டு அமலாக்கத்துறை டைரக்டர், அதே போல் சிபிஐ டைரக்டர், ஐடி டைரக்டர், எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சொல்லுங்கள். அதனால நாங்கள் தமிழ்நாடு போலீஸை நம்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அமலாக்கத்துறை இயக்குனர், சிபிஐ இயக்குனர், வருமான வரித்துறை இயக்குனர் அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை கோரி புகார் மனு அளித்திருக்கிறோம். அது அந்த விஷயம் தொடர்பாக வந்தால் இன்றைக்கி மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வந்து நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன். அந்த புகாரில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லியிருக்கோம்னா, இதில் கரப்ஷனில் மூணு வகையாக வந்து நடந்திருக்கு. ஒன்று வந்து இதில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய் இடி, சிபிஐ, ஐடி நிறுவனங்களின் ரெய்டுக்கு பிறகு பாஜகவுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவர் வந்து போக்சோ வழக்கில் bjp நிர்வாகி ஒருத்தர் வந்து சான் ஒருத்தர் வந்து கைதாகியிருக்காரு. அதே வழக்கில் வந்து அது அந்த பிரச்சனையில் இவரும் சம்மந்தப்பட்டிருப்பாரோ அப்படின்ற மாதிரி கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு மதுரை நிர்வாகி சொல்கிறாரு.
ஒரு கேஸ் ஒண்ணுல நம்ம ஆள் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு. அந்த நியூஸ் எதுவும் தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு போக்சோ வழக்குல.
ஆமா ஆமா ஆமா, தெரியும் தெரியுங்க.
அது அண்ணனுக்கு தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. சொன்னதுமே நமக்கெல்லாம் மனசு விட்டு போச்சு அப்படியே. என்னடா போக்சோன்றப்ப, ஏன்னா குழந்தை குட்டியெல்லாம் நமக்கு இருக்கு இல்லைங்க.
ஐயோ, அப்படிங்களா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு நாள் சுற்றுப்பயணமாக மோடி, பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடை சுற்றி கலைத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக ரோட் ஷோட முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வேலூர்ல பயங்கரமான அதிரக்கூடிய பேசலாம் பேசியிருக்கார். குறிப்பாக ஊழல் கட்சி, குடும்ப கட்சி, குறிப்பாக பெண்களுக்கு எதிராக நிற்கிறது திமுக காங்கிரஸ் பேச ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த ரெண்டு நாள் சுற்றுப்பயணத்தை?
அதாவது முதல் விஷயம் வந்து மோடி இப்போ வந்து அஞ்சாறு தடவை வந்துட்டார் தமிழ்நாட்டுக்கு. இன்னும் அறுபது தடவை வந்தாலும் கூட தமிழ்நாட்டில் எந்த மாற்றத்தையும் அவரால் ஏற்படுத்த முடியாது. இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் இத்தனை தடவை வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது தெரியல. அப்படி வந்து என்ன மாற்றம் வந்திருக்கு? மக்கள் அலாலியாக திரண்டு போயிட்டாங்களா? இவர் அவர் பேசின விஷயங்கள் ஏதாவது பெரிய விவாதம் ஆயிருக்கா? ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க இயல்பாக தான் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. அதனால் மோடி வர்றதுனால ஏதோ ஒரு மாற்றம் கொண்டு வந்துடலாம், அவர் பெரிய ஒரு லீடர் அப்படின்ற மாதிரி நினச்சா அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அப்படி வந்து கிடையாது. ஏன்னா ஏற்கனவே மோடியை பற்றி, பாஜகவை பற்றி, ஆர்எஸ்எஸை பற்றி, பார்ப்பனியத்தை பற்றி முழுக்க வந்து இங்கே மக்களுக்கு தெரியும். ரெண்டாவது அந்த மீட்டிங்கெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஏற்கனவே மோடி வந்ததாக இருக்கட்டும், இப்போ வந்தது, அதுக்கப்புறம் நட்டா வந்தது, எல்லாத்துலேயும் வந்து கூட்டம் வந்து ஒன்றும் பெருசாக வந்து கிடையாது அப்படின்றது வந்து அப்பட்டமாக தெரியுது. இத்தனைக்கும் மார்வாடிய சேட்டு, அங்கே உள்ள வந்து மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க, அந்த திருப்பூரில் பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குற வட மாநிலத்தை சேர்ந்தவங்க, இவங்கள தான் பிடிச்சி பிடிச்சி வந்து அதில் வந்து நிறுத்துகிறாங்க. சென்னைனா அந்த மயிலாப்பூர் டீமு வட மாநிலத்திலேருந்து வேலை பார்க்குறாங்க, இப்படி தான் கொண்டு வராங்க. மீதி காசு கொடுத்து கூட்டு வராங்க. அப்படி வர்றவங்க கூட கொஞ்ச நேரத்தில் வந்து கிளம்பி போகிறது அப்படின்றதான் எல்லா மீட்டிங்கிலும் வந்து நடக்குது. நட்டாவுக்கெல்லாம் ரோட் ஷோவே வந்து இவங்க கேட்டது வந்து மக்கள் கூட்டமாக இருக்கிற பகுதி. அப்படின்னா கூட்டம் பொதுவாக போகிற போது மக்கள் கூட்டமே இயல்பாக வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போனால் இயல்பாக இருக்கும், அது பெரிய கூட்டமாக காட்டுவாங்க. ஆனால் போலீஸ் வந்து அந்த பக்கம் தர முடியாதுன்ட்டாங்க. வேறு பக்கம் மாற்றி கொடுத்ததுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அதோட போனவர் தான் அவர். அடுத்து அமித்ஷா வந்தால் அதோட மோசமாக தான் இருக்கும். அப்போ மோடிக்கு தான் அவங்க ஓரளவு வந்து ஆட்களை கட்டாயப்படுத்தி அப்படி கூட்டி வர்றது அப்படின்றது நடக்குது. அதுல என்னை இடையிலே வந்து வெளியே போகிறது அப்படின்றதான். அவருக்கு பேசுறது கூட என்ன வந்து பேசுகிறோன்னு தெரியாத அளவுக்கு தான் அவர் பேசுகிறாரு. அதனால் மோடி எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் குட்டிக்காரனை அடித்தாலும் தமிழகத்தில் எந்த மாற்றத்தையும் அவங்களால் கொண்டு வர முடியாது. வந்து பேசுகிற விஷயம் கூட யார் எழுதி கொடுக்குறான்னு தெரில. அதில் வந்து உருப்படியான விஷயம் இதுவரை மோடி ஏதாவது பேசியிருக்காருன்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கான்னு இப்போ அவர் பேசியிருக்காரு, ஊழல் எதிர்ப்பு, திமுக காங்கிரஸ்லாம் ஊழல் கட்சி அப்படின்னு. இதை பேசுறதுக்கு கொஞ்ச நாள் யோக்கியதை வந்து மோடிக்கு இருக்கா, பாஜகவுக்கு இருக்கா, அண்ணாமலைக்கு இருக்கா அப்படின்றதான். இப்போ தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல் உச்சநீதிமன்றம் வெளியே கொண்டு வந்துச்சு, தேர்தல் பத்திர ஊழல். இதுவரை வந்து வரலாற்றில் ஒரு சட்டம் இருக்குதுன்னா அந்த சட்டத்தில் சில விதிமீறல் நடக்கும், அதுக்கு ஏதாவது ஒரு பணம் கொடுத்து சரி பண்ணுவாங்க. இப்படி தான் ஊழல் வந்து நடந்திருக்கு. ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக ஊழல் பண்ணுறதுக்கே சட்டம் கொண்டு வந்த கட்சி இந்த தேர்தல் பத்திரத்தில் ஃபினான்ஸ் ஆக்ட்லேருந்து இன்னும் ரெண்டு சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வந்து அதில் பண்ண ஊழல், சட்டப்பூர்வமாக பண்ண ஊழல், bjp சட்டப்பூர்வமாக சட்டம் கொண்டு வந்து பண்ண ஊழல். அதில் என்னென்னா bjp க்கு நிதி வர்றது, ரெண்டாவது எதிர்கட்சிகளுக்கு ஏதாவது போகுது அப்படின்னா அது அவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு bjp வந்ததை பற்றி தெரியாது. அப்படி ரகசியமாகவும் அதே சமயம் விரிவான பெரிய அளவில் வந்து நிதி வாங்குறதுக்கான சட்டப்பூர்வமான ஒரு மோசடியை bjp தான் வந்து இந்திய வரலாற்றில் கொண்டு வந்தாங்க. இதை உச்சநீதிமன்றம் சரியாக கண்டறிஞ்சு அரசியல் சாசன அமர்வு, சந்திரசூட் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு போன பிப்ரவரி பதினஞ்சில் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதில் வர்ற செய்தி டெய்லி செய்தி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில் இந்து பேப்பரில் வந்து செய்தி வந்திருக்கு. மூன்று வருடங்கள் ஒரு கம்பெனி ரிஜிஸ்டர் ஆகி மூணு வருடங்களுக்கு அந்த கம்பெனி வந்து டொனேஷன் கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து அது மாதிரி ஏராளமான கம்பெனிகள் வந்து நிதி கொடுத்துருக்காங்க, bjp க்கும் கொடுத்துருக்குறாங்க. இது நேரடியாக கிரிமினல் குற்றம். அதே போல் அமலாக்கத்துறை கண்காணிப்பில் உள்ள நிறுவனங்கள் ரெய்டுக்கு பின்னா வந்து கொடுத்தது, இது எல்லாம் வந்து ஏகப்பட்ட செய்திகள் அது வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி bjp வந்து அதில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறோம், நீங்கள் யோக்கியர்கள், நாங்களாம் ஊழலற்றவர்னு சொல்கிறீங்கள, இந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு கணக்கு சொல்லு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீ ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அஃபீஷியலாக வாங்கியிருக்க. இல்லீகலாக என்னென்ன வாங்கியிருக்க, தெரியாமல் என்னென்ன வாங்கியிருக்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கணக்கில் வந்தது ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. இந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு இன்னைக்கு வரை ஏதாவது கணக்கு bjp வெளியிட்டிருக்கா?
உங்க சேர்த்துருங்க, அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்த லைட்டாக இதோட கேட்டு
ஆ என்ன ஏதாவது கணக்கு கொடுத்துருக்கா? இவ்வளவு பிரச்சனை வருது இல்லை, ஊழல் தான், ஊழல் எதிர்ப்பு தான் நாங்கள் bjp யோட தாரக மந்திரம் அப்படின்னு வந்தாங்கல்ல. இப்போ வரலாறு காணாத ஒரு ஊழல் வந்து வந்திருக்குது.
சார். அப்போ நீங்களும் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களே,
ஆமாம், அது அந்த விஷயம் தொடர்பாக வந்தால் இன்றைக்கி மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் வந்து நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன். அந்த புகாரில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லியிருக்கோம்னா, இதில் கரப்ஷனில் மூணு வகையாக வந்து நடந்திருக்கு. ஒன்று வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி பணம் பறிக்கிறது. இடி, ஐடி, சிபிஐ மூன்று நிறுவனங்களையும் வைத்து போய் ரெய்டு பண்ணுறது, ஒரு ஆள் வீட்டுக்கு அனுப்புறது, அனுப்பி அமலாக்கத்துறையை வச்சு ரெய்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்றது, கூப்பிட்டு இவ்வளோ நீ பணம் கொடுத்துரு, அப்படி இல்லை அப்படின்னா தூக்கி உள்ளே போடுவோம், கேஸ் போடுவோம் அப்படின்னு. அப்படி தான் வந்து இந்த ஃபியூச்சர் கேமிங்கிற கம்பெனி ரெய்டு போகுது. அதுக்கப்புறம் நூறு கோடி அவங்க கொடுக்குறாங்க. அரவிந்தோ ஃபார்மாவுக்கு அதே போல் அவரை கேஸில் சேர்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து நிதி வந்து வருது. இப்படி ஏராளமான நிறுவனங்கள் இந்த பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். அப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு நிறுவனங்கள் அது மாதிரி ரெய்டு போன பிறகு வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற புள்ளி விவரம் அஃபீஷியலாகவே வந்துருச்சு. அப்போ நிறுவனங்களை நான் கொடுத்த புகாரில் முக்கியமான விஷயம், நிறுவனங்களை வந்து வைத்து மிரட்டி பணம் பறிப்பது, அதான் extortion.
ம்
Section three eighty four I P C. Extortion அச்சுறுத்தி பணம் பறிக்கிறது, அவனை ஒரு பயத்தில் வச்சு பணம் பறிக்கிறது, நிறுவனங்களை போகிறது, மிரட்டுறது, பணம் கொடுத்துரு இல்லைன்னா உள்ளே போகணும், இப்படி தான். அப்போ மொத்தமாக கொண்டு போய் வந்து இதில் ரெண்டு விஷயம் அதில் வந்து நடக்குது. ஒன்று வந்து அஃபீஷியலாக bjp க்கு நிதி கொடுத்துருன்னு சொல்கிறது, அன்அஃபீஷியலாக வேறு வாங்கிக்கிறது.
ஓ
அப்படி அங்கித் திவாரி மாதிரி ஆட்கள் அப்படி வாங்குறது, அதில் தனியாக தூக்கிட்டு போகிறது. பணத்தை அள்ளிட்டு போகிறாங்கன்னு வைங்க, ஒருத்தர் வீட்டில் வந்து ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி இருக்குது, அள்ளிட்டு போகிறது, இதெல்லாம் கணக்கிலே காட்டுறது கிடையாது. இப்படி இந்தியா முழுவதும் பல்லாயிரம் கோடி ரூபாய் தனியாக இடி ஐடி எல்லாம் அள்ளிட்டு போய் வந்து Modi அமித்ஷாவுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு தனி கணக்கு, பல கட்சிகள் அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது ஒரு ஒன்று. ரெண்டாவது, கார்பரேட் கம்பெனிகளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து அதில் வந்து பணம், ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கறது, அதுக்கு வந்து தேர்தல் பத்திரம் நிதி வாங்குறது. இப்படி நூற்றி எழுபத்தொம்போது ஒப்பந்தங்கள் கொடுத்து மூணு லட்சம் கோடிக்கு ஒப்பந்தம் வந்து கார்பரேட் கம்பெனி கொடுத்துருக்குறாங்க. அதில் எவ்வளோ பணம் வாங்கினாங்கன்றது வந்து தெரியலை. அபாய நிறுவனங்களாக பட்டியல் போடப்பட்ட நிறுவனங்களாக அதுலேருந்து எடுக்கிறது காசு வாங்கியிருக்காங்க. இதில் வந்து உத்தமர் நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு கீழே தான் அந்த நிதியமைச்சகம் இருக்குது.
ம்
பத்தொம்போது நிறுவனம் வந்து அபாயகரமான நிறுவனம்னு சொல்லி நிதி அமைச்சகத்தால் வகைப்படுத்தப்பட்ட நிறுவனங்கள் bjp ஃபண்டு கொடுத்தப்பறம் அதில் தூக்கிட்டாங்க.
ஓ
அப்போ மொத்தத்தில் வந்து இது எக்ஸ்டார்ஷன் மட்டும் கிடையாது, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் மட்டும் கிடையாது, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல். அதுக்கு வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு தான் இன்றைக்கி மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறோம். அவங்க விசாரணை கூப்பிட்றதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த இது விசாரணை முறையாக நடந்தால், இப்போ வேற எங்கே நடந்தாலும், இப்போ வேற எங்கேயாலும் அரசியல்வாதிகள் மட்டும் தவறு பண்ணால் நம்ம அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இப்போ இதில் அக்யூஸ்டு அமலாக்கத்துறை டைரக்டர், அதே போல் சிபிஐ டைரக்டர், ஐடி டைரக்டர், எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சொல்லுங்கள்?
ம் ம்
அதனால நாங்கள் தமிழ்நாடு போலீஸை நம்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு அதாவது இது ஒரு குற்ற வழக்கை பொறுத்தவரை நாட்டில் எங்கே வேணாலும் யார் வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஒரு நாலேஜ் இருந்தால் போதும். ஒரு கொலை நடக்குது, ஒரு கொள்ளை நடக்குது, அடிதடி நடக்குது, இது மாதிரி ஊழல் நடக்குது, லஞ்சம் வாங்குறது, இது உங்களுக்கு தெரிய வந்தால் எங்கே நடந்தாலும் நீங்கள் எங்கே வேணாலும் வந்து புகார் கொடுக்கலாம். புகார் கொடுக்குறதில்ல கொடுத்தா அவங்க வாங்கி எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கின்றதான் சட்டம். அதனால் நான் அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கி வந்து புகார் வந்து கொடுத்துருக்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல முன்னுதாரணங்கள் அதுக்கு வந்து இருக்குது.
ஓகே
சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா மேலே வந்து புகார் கொடுத்தாரு. அந்த புகார் வச்சு தான் கடைசி வரை அந்த விசாரணை நடந்துச்சு. அமைச்சர் உதயநிதி ஒரு மீட்டிங்கில் பேசினது தான், அதுக்கு நாடு முழுவதும் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. குஷ்பு இதுக்கு முன்னாடி பேசுனதுக்கு அது போல் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. ராகுல் காந்தி கர்நாடகாவில் பேசுனதுக்கு இங்கே குஜராத்தில் கேஸ் போட்டு தண்டனையே வந்து ஆயிடுச்சுது.
ஓ
இப்படி அதனால் குற்றவியல் புகாரை பொறுத்தவரை, குற்ற புகாரை பொறுத்தவரை யார் வேணாலும் கொடுக்கலாம். அந்த அடிப்படையில் சட்ட ரீதியாக கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது, அப்படி கொடுத்தா போலீஸ் வந்து என்ன செய்யணும் அப்படின்றத பொறுத்து உச்சநீதிமன்றத்தின் லலிதா குமாரி வழக்கில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனால் போலீஸ் புலன் கொள்ளத்தக்க புகாராக அது இருந்தால் அவங்க வந்து இம்மிடியேட்டாக எஃப்ஐஆர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதான் சட்டம். இல்லை அப்படின்னா ப்ரிலிமினரி என்கொயரி, ஒரு முதற்கட்ட விசாரணை நடத்தி வந்து பண்ணலாம் அப்படின்றதான். இதில் முதற்கட்ட விசாரணைக்கு அவ்வளோ விஷயங்கள் நேரடியாக இருக்குது, அதில் ஒன்றும் ஆதாரங்கள் குறைவே கிடையாது. தினந்தோறும் இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உரிய நடவடிக்கை தமிழ்நாடு காவல்துறை எடுக்கும்னு எதிர்பார்க்குறோம். அண்ணாநகர் காவல்துறை அதை செய்யலைன்னா அடுத்து கமிஷனர் புகார் கொடுத்துட்டு நீதிமன்றத்தை அணுகி வழக்கு பதிவு செய்ய சொல்லி வந்து அடுத்து வந்து நான் வந்து கேட்க வந்து போகிறோம்.
ஓ
முதல்ல வந்து ட்ரையல் கோர்ட்டில் இங்கே வந்து ஜேஎம் சிக்ஸ் நீதிமன்றம் அங்கே வந்து இப்போ அடுத்து வழக்கு வந்து போடுவோம்.
ஓகே.
அதில் வந்து உத்தரவு வாங்கி கண்டிப்பாக பதிவு. அப்படி இல்லைன்னா உயர் நீதிமன்றத்துக்கும் போய் வந்து உறுதியாக இதை வழக்கு பதிவு பண்ணி தமிழ்நாடு போலீஸ் இதை விசாரிக்கணும். இது ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு கூட விசாரிக்கட்டும், ஒரு special investigation team S I T போட்டு கூட விசாரிக்கட்டும். இப்போ அவர் தான் அடுத்தடுத்து வாரார்ல தமிழ்நாட்டுக்கு. நீங்கள் டெல்லியில் போய் சம்மன் கொடுக்க வேண்டியதில்லை, இங்கேயே வாராரு.
ம் ம்
இங்கேயே நாளை கழிச்சு வர்ற அமித்ஷாவுக்கு நீங்கள் கொடுத்துடலாம். மோடியும் வராரு, அவர்கிட்டையும் கொடுக்கலாம். நிர்மலா சீதாராமன் வரலைன்னா நீங்கள் சம்மன் அனுப்பி விடுங்க, அவங்களும் வந்து ஆஜராகட்டும். இப்போ கெஜ்ரிவால் ஒரு சிட்டிங் சி சிஎம்ஏ நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணீங்க. ஏன்னா சட்ட ரீதியாக இது மாதிரி பிரதமருக்கோ முதலமைச்சருக்கோ அமைச்சர்களுக்கோ சட்ட ரீதியாக எந்த ப்ரொடெக்ஷனும் கிடையாது. அரசியல் சட்டத்தில் அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண குடிமகன் குற்றம் பண்ணால் என்ன நடவடிக்கையோ அதை தான் அரசியல் பொறுப்பில் இருக்கவங்களுக்கு, கட்சி அதை அரசின் பொறுப்பில் இருக்கவங்களுக்கு அதான் நிலைமை. அதனால் வந்து மோடிகிட்ட சம்மன் கொடுக்குறதோ, மோடியை அரெஸ்ட் பண்ணுறதோ, அமித்ஷாவை அரெஸ்ட் பண்ணுறதோ அது செய்வதற்கான அதிகாரம் மதுரை அண்ணாநகர் காவல் நிலைய விசாரணை அதிகாரிக்கு உண்டு. அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இப்போ இவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயம் அது. இதில் நபர்களை பார்க்காம என்ன நடந்துச்சுன்னு தான் பார்க்கணும். நபர் எக்ஸ்ஆர் ஒய் இருக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது.
ஓகே
இவங்க வந்து யார் உண்மையிலே நடந்து கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டில் உண்மை இருக்கா, காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுதான் அப்படின்னு பார்த்துட்டு வழக்கு போட்டு யாராக இருந்தாலும் விசாரிக்க வேண்டியதான் கடமை. ஒரு ஜனநாயக நாடுன்னா அப்படி தான் நடக்கும்.
ஓகே சார், இன்னைக்கு அது மட்டும் இல்லை சார், பெண்களுக்கு எதிராக நிறைய பேசியிருக்காரு.
அப்படி
பெண்களுக்கு எதிராக திமுக காங்கிரஸ் கடுமையாக நிற்குங்கிறாரு, பெண் சக்திக்கு எதிரானவர்ன்றாரு.
வரலாற்று ரீதியாகவே பெண்களுக்கு எதிரானதான் bjp ஆர்எஸ்எஸும். மார்பிள சேலை அணியிறதை எதிர்த்தது இவங்க, தீயில பெண்களை வந்து தூக்கி போட்டதை ஆதரிச்சவங்க இவங்க, உடன்கட்டை ஏறுறதை கடைசி வரை வந்து ஆதரிச்சவங்க இவங்க, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கறத தடுத்தவங்க இவங்க. இந்து பெண்களுக்கு எல்லாம் இந்து பெண்களுக்கு எதிராக இத்தனை வேலையை பார்த்த குரூப்பு இன்னைக்கு கூட நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை வந்து உடனே நிறைவேற்றுன்னு எல்லா கட்சியும் சொன்னோன்னையும் இன்னும் ரெண்டு தேர்தல் கழிச்சு அப்புறமா பத்து வருஷம் கழிச்சு கொண்டு வரோம் அப்படின்னு சொன்ன குரூப்பும் இதே குரூப்பு தான். இப்போ அடிப்படையில் வந்து அவங்க சிந்தனையே பெண்களை பற்றி, சங்கராச்சாரிக்கு என்ன சிந்தனை அதான் பாஜகவுக்கு சிந்தனை, ஆர்எஸ்எஸ்க்கு அதான் சிந்தனை, அதான் மோடிக்கு வந்து சிந்தனை. மோடி அடிப்படையில் அவர் மனைவியோட வாழ்றாரா, மனைவி இருக்காங்களா இல்லையா, கல்யாணம் ஆச்சா இல்லையா, யசோதா பெண் யாரு, அதை கூட இதுவரைய ஒரு பிரதமர் வந்து சொல்லியிருக்காரா சொல்லுங்க. இப்போ பெண்கள் அவர் எந்த அளவுக்கு வந்து மதிக்கக்கூடிய ஒரு நபர் சொல்லணுமா இல்லையா?
ம்
யசோதா பெண் யாருன்றது அதை கூட சொல்லாத ஒரு நபர். சரி, மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை எடுத்துக்கோங்க.
bjp கட்சிக்காரன் அந்த ஃபெடரேஷனோட தலைவன் என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணான். அவங்க வந்து கண்ணீர் மல்க டெல்லியில் வீதி பூரா அலைஞ்சாங்க, மெடல் தூக்கிட்டு போய் கங்கையில் போட்டாங்க, என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டாங்க. கடைசியில் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்ட்டு அவங்க வந்து கண்ணீர் மல்க வந்து சாபம் விட்டு வந்து போயிட்டாங்க. அப்படி பெண்களுக்கு எதிரான தீவிரமான பாலியல் குற்றங்கள் இழைத்த நபர்களை ஆதரிக்கிற கட்சி தான் பாஜக. டெல்லியை விட தமிழ்நாடு பெண்கள் பாதுகாப்பில் பல மடங்கு முன்னேறி இருக்கு, பெண்கள் கல்வியில் முன்னேறி இருக்கு, எல்லாத்துலையும் தமிழ்நாடு முன்னேறி தான் இருக்கு.
பட்டப்படிப்புலையும் பண்ணியிருக்காங்க
ஆமாம், பட்டப்படிப்பு, கல்லூரிக்கு போகிறது, பள்ளிக்கு போகிறது, எல்லாத்துலேயும் பெண்கள் முன்னேறி தான் இருக்கிறாங்க. ஒரு பெண்கள் முன்னேற்றத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம் கல்வியில் எல்லாத்துலேயும். பெண்கள் இது மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே குஜராத் ஊபியோட கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வரிய ஜிஎஸ்டி பணத்தை கொடுக்காட்டியும் தமிழ்நாடு வந்து பெரிய அளவில் வந்து முன்னேறி இருக்கு அப்படின்றதான் அவர் சொல்கிறாரு. தமிழ்நாடு வளர்ச்சியை அவங்க வந்து பின்னோக்கி இழுத்துட்டாங்க அப்படின்னு.
அவர் சொல்றாரு.
ஆனால் இன்னொரு அவரே அதுக்கு முரண்பட்டு தமிழ்நாடு முன்னேறின மாநிலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற. முன்னேறின மாநிலம் யாருனால வந்துச்சு? திராவிட கட்சினால தானே வந்துச்சு. bjp காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சா? ஒன்றும் கிடையாது. அப்போ திராவிட கட்சிகள்னால தான் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம் அப்படின்றத Modi ஒத்துக்கிறாரு. ஆனால் அதுக்கு எதிராக வந்து பேசுகிறாரு. இது யார் எழுதி கொடுத்தாருன்னு வந்து தெரில. அண்ணாமலை பெரிய, அவர் என்னவோ பெரிய வீராதி வீரர் மாதிரி பேசுகிறாரு.
அது ஊழல் பெருச்சாளிங்கிறார் சார் திமுகவை, கோபாலத்து கோபாலபுரத்து பெருச்சாளிங்கிறாரே.
ஊழல் அதான் ரைட்டு. நான் ஒரே ஒரு இன்னொரு செய்தியை சொல்கிறேன். ஒரு பத்து நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்னா ஹைதராபாத்தில் ஒரு நல்சார் யூனிவர்சிட்டியில் பேசினாங்க.
ம்
Modi அரசோட இன்னொரு மிகப்பெரிய ஊழலாக அவங்க சொன்னாங்க, டிமானிட்டைசேஷன். கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு மட்டும்தான் அது பயன்பட்டது. இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டு கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் போது எங்கே போச்சு அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு வரை யாராவது பதில் சொல்லியிருக்காங்களா? உச்ச நீதிமன்ற நீதி சொன்னது பதில் சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க. ஊழலை பற்றி பேசுறவங்களுக்கு இன்னும் யோக்கியதாக இருக்குது. இன்னொன்று பிஎம் கேர்ஸு. பிஎம் கேர்ஸில் பல ஆயிரம் கோடி வந்திருக்குங்க. யார் கொடுத்தா எது கொடுத்தா அந்த பணத்தை என்ன செய்கிறாங்கன்னு நாட்டுக்கு சொல்லணுமா இல்லையா? இதுவரை யோக்கியர் Modi சொல்லலை. அண்ணாமலை கேட்பாரா அதை? இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் C M CARES, chief minister CARES அப்படின்னு ஒரு ஃபண்டை முதல்வர் ஸ்டாலின் உருவாக்கி அதுக்கு பல ஆயிரம் கோடி பணம் வந்து அந்த பணத்தை அவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லலைன்னா கேட்போமா கேட்க மாட்டோமா?
நிச்சயமா கேட்போம்ல.
bjp கேட்குமா கேட்காதா? சிஎம் கேர்ஸுக்கு வந்த பணம் என்னாச்சுன்னு கேட்பையா இல்லையா? அப்போ வந்த பணத்தை என்னாச்சு? பிரைம் மினிஸ்டர் அடிப்படையில் நாட்டுக்கு வந்து மக்களுக்கு செய்யணும்னா அந்த பணத்தை கொடுக்குறாங்க, என்னாச்சு பதில் சொல்லு. பிஎம் கேர்ஸ் மிகப்பெரிய ஊழல், டிமானிட்டைசேஷன் மிகப்பெரிய ஊழல், தேர்தல் பத்திரம் மிகப்பெரிய ஊழல், அதுக்கப்புறம் ஃபைவ் ஜி அலைக்கற்றை ஏழை விடுறதுல மிகப்பெரிய ஊழல்.
ரோடு
சிஏஜி
சிஏஜி ரிப்போர்ட்டில் வந்து ரோடு போட்டதில்லை, எல்லாத்துலேயும் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சுங்கச்சாவடியில் மிகப்பெரிய ஊழல், இப்படி வந்ததுலேருந்து வரிசையாக ஊழல் மட்டும்தான் இருக்குது. இன்னும் அதானி ஹிண்டன்பர்க் ஊழல் இருபது லட்சம் கோடி, உலக நாடு பூரா காரி துப்புது. ரஃபேல் ஊழல் பிரான்ஸில் விசாரணை நடக்குது. இப்படி ஊழலின் மொத்த உருவமாக இருக்கிற bjp மற்றவங்கள ஊழல்னு பேசுறதுக்கு நான் கூசணுமா இல்லையா? உங்கள் கட்சி என்ன யோக்கியதுன்னு சொல்லப்ப சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இன்னொன்று சொல்கிறாங்க, Modi பேசுகிறார், அதாவது சாதி மத ரீதியாக வந்து திமுக மக்களை பிளவுபடுத்துது.
பிளவுபடுத்துறாங்க.
இது இது ஒரு குழந்தை கூட நம்புமா? சாதி மத ரீதியாக நாட்டையே பிளவுபடுத்துறது bjp, ஆர்எஸ்எஸ். இன்னைக்கு வரை போராட்டத்துல எல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் குறித்து வெறுப்பு பேச்சு பேசுறதே வேலையாக வச்சிருக்கிறாங்க. இப்போ கூட காங்கிரஸின் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்கின் தேர்தல் அறிக்கைன்னு Modi சொன்னார்.
ஆமா ஆமா,
இது என்ன? ஒரு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் நிறைய குறைய பேசு, இது குறை இருக்குன்னு சொல்லு. முஸ்லீம்களோட தேர்தல் அறிக்கை போலன்னு சொன்னால் மதவெறி பேச்சு இல்லையா அப்பட்டமா? இப்போ போகிற இடத்தெல்லாம் நாட்டை பிளவுபடுத்துகிற மாதிரி மதவெறியை பேசிட்டு நீ முதல்வராக இருக்கும்போது தான் அங்கே ரெண்டாயிரம் பேரை வந்து கொன்னாங்க, எத்தனையோ பெண்ணை ரேப் பண்ணாங்க. அதில் பண்ணவனுக்கு கோர்ட்டும் தண்டனை கொடுத்து தண்டனை கொடுத்து நீ அவனை திரும்ப ரிலீஸ் பண்ண மறுபடியும் ஜெயிலுக்கு அனுப்புனாங்க, உச்சநீதிமன்றம் ஜெயிலுக்கு அனுப்புச்சு. அப்படி எங்கேயெல்லாம் போகிற போது ஜாதி ரீதியாக மத ரீதியாக பிரிக்கிறதே வேலையாக வச்சிருக்கு. சரி, நீ சொல்கிற இல்லை ஜாதி மத ரீதியாக மக்களை வந்து திமுக பிரிக்குது அப்படின்னு. திமுக சாதி ஒழியணுங்குது, திக சாதி ஒழியணுங்குது, பெரியார் சாதி ஒழியணுன்றார். இந்துக்களிடம் இருக்கிற சாதி ஒழிக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. bjp சொல்லு, ஜாதியை நாங்கள் ஒழிக்கிறோம், இந்துக்கள் ஜாதியாக பிளவுபட்டு கிடக்கிறதுனால தான் இப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. அப்போ ஒழிக்க வேண்டியா நீ? என்னைக்காலும் ஜாதி ஒழிப்புன்னு பேசியிருக்காங்களா சொல்லு? ஜாதி நல்லதுன்னு பேசியிருக்காங்க. இன்னொன்று அண்ணாமலை நல்ல ஜாதியிலேருந்து வந்தவர் அப்படின்னு பேசுகிறார் Modi, பேட்டி கொடுக்குறாரு. மற்றவன்லாம் கெட்ட ஜாதியா? ஜாதி இல்லைன்னா நல்ல ஜாதி கெட்ட ஜாதி
இல்ல அது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஆச்சு, எப்படி சொல்றாரு அது?
வேற இடத்துல அது சொன்னால் பரவாயில்ல, ஆனால் தமிழ்நாட்டை சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. நல்ல ஜாதினா என்னன்னு கேட்குறேன். அண்ணாமலை பெரிய வீரர், என்னையா அவர் பண்ணார் சொல்லு? வீரர்னு Modi சொல்றாரு. அண்ணாமலை பெரிய வீரர் அவர் வந்து.
ம்
சரி, மக்களுக்காக அண்ணாமலை எத்தனை போராட்டம் நடத்தினார்? எந்த போராட்டத்தில் ஜெயிலுக்கு போனார்? என்னைக்கு அரசியலுக்கு வந்தார்? முந்தா நாள் அரசியலுக்கு வந்துட்டு அவர் பெரிய லீடர். அவர் எந்த மக்கள் பிரச்சனைக்கு போராடிருக்காரு சொல்லுங்க. இங்கே காலங்காலமாக இருபது முப்பது வருஷமா மக்களுக்கு போராடிக்கிட்டு இருக்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. திருமாவளவன் கால் தூசிக்கு வருவியா நீ? ஆனால் இவர் வந்து பெரிய லீடரு, அவர் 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 வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேருந்து வராரு அப்படின்னு திரும்ப வந்து Modi இன்னைக்கு பேசுறாரு. பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு நீ என்ன பண்ண சொல்லு? நான் சொல்கிறேன், இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள், ஓபிசி பிரிவினர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு போதிய ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லியிருக்கு. திமுக ஏற்கனவே அதை பண்ணியிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி அதை ஆதரிக்கிறது. bjp ஏன் தடுக்கிற சொல்லு? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செய்ய வேண்டியதானே?
ம்
பத்து சதவீதம் உயர் சாதி ஏழைகளுக்கு நீ கொண்டு வர, ஆனால் பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் சுப்ரீம் கோர்ட் சீல் பண்ணியிருக்கு. கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வேண்டியதானே? நீ உயர் ஜாதி ஏழைகளுக்குன்னு சொல்லி பார்ப்பனர்களுக்கு நீ கொடுக்கறதுக்கு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர, ஒரே நாளில் கொண்டு வந்து சட்டம் கொண்டு வர, இங்கே நிறைவேற்றுற அங்கே நிறைவேற்றுற, பிரசிடென்ட் ஆகி உடனே போன எலெக்ஷன் வந்துருச்சு, மூணு நாளில் எல்லாம் நிறைவேறிடுச்சு. ஏன் இந்த ஐம்பது பர்சன்ட் சீலிங்ன்றது கான்ஸ்டியூஷனில் எங்கேயுமே கிடையாது. பிற்படுத்தப்பட்டவருக்கு ஐம்பது சதவீதம் தான், எல்லாம் ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு ஐம்பது தான் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிடையாது. இன்னைக்கு இந்தியா கூட்டணி காங்கிரஸ் அதை சொல்லியிருக்கு, ஐம்பது சதவீத சீலிங்கின்ற எடுத்துட்டு நாங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் அது வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொல்ல வேண்டியது நீ. ஆனால் நீ சொல்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கட்சின்னு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் எதிரான கட்சி தான் bjp. உதாரணத்துக்கு வந்து நம்ம கிருஷ்ணசாமி பாருங்க, என்னவோ போய் போனார் தேவேந்திர குல மக்கள் சார்பாக நான் போறேன்னு பயன்படுத்திட்டு கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. இதான் நாளைக்கு ஜான் பாண்டியனுக்கு நடக்கும், யாருக்கு வேணாலும் நடக்கும். இது தெரிஞ்சவங்க கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. லாலு பிரசாத் யாதவ், திமுக இவங்க தான் அதை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால Modi இன்னும் இருபது முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும், எல எலெக்ஷன் வரை இங்கே அவர் படுத்து கிடந்தாலும் சரி, அவர்களால் எந்த மாற்றத்தையும் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியாது. தமிழர்கள் படித்தவர்கள், சிந்திப்பவர்கள். இந்த காரணங்களால் தான் பாஜக என்ன பேசினாலும் தமிழ்நாட்டில் ஈடுபட மாட்டேங்குது. அதனால தான் கூட்டமும் வர்றது கிடையாது. இன்னைக்கு கூட வந்து கூட்ட மேடையில் வந்து ஒரு மீச வச்ச பெரியவர் வந்து Modi பக்கத்தில் நிற்கிறாரு. அவர் வந்து முதல்ல பார்த்துட்டு போகையில் Modi இடித்து அவர் தள்ளி விட்டு வர்றாரு. அப்படியே தலையில அவர் கீழே விழுகிறாரு. விழுகிற போது கூட திரும்பி பார்த்து ஐயோ அப்படின்னு கூட வந்து சொல்லி எந்திரிங்க சாரி அப்படின்னு கூட சொல்கிறோம். அப்படி கூட ஒரு மனப்பக்குவம் இல்லாத ஒரு ஃபாசிஸ்ட் தான் Modi அப்படின்றது வந்து தமிழ்நாடு நேரடியாக வந்து பார்க்குது. அவர் வேற வந்து வேஷ்டி மாற்றி துண்டை போட்டு அப்படியெல்லாம் பண்ணாலும் கூட ஒரிஜினல் முகன்றது வந்து இது மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சிடும். இப்போ Modiக்கு வந்து யாராலும் இடைஞ்சல் ஃபோட்டோ எடுக்க இடைஞ்சல் பண்ணால் கூட அவங்க மேலே கொலவெறி ஆயிடுவார். அப்படி தான். அதுபோல் மேடையில் வந்து இப்படி நிற்கிற அவர் அவரெல்லாம் ஒரு ஆளாகவே அவங்களுக்கு தெரியறதில்ல. அதனால் இடித்து தள்ளி விட்டால் கூட கண்டுக்கிறாம வந்து அப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படின்ற பண்பு வந்து இருக்குது. இது ஃபாசிஸ்டுகளின் பண்பு. அவங்க ஆயிரம் கொலை பண்ணாலும் இப்படி தான் இருப்பாங்க. எந்த நபரையும் யாரையும் எதற்காகவும் வந்து தள்ளி விட்டு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதை தமிழ்நாடு இன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை பாஜக டெபாசிட் வாங்காமல் என்ன செய்யறது அப்படின்றதா தமிழ்நாடு மக்கள் சிந்திக்க வேண்டிய கேள்வி. ஒருவேளை அவங்க வந்து ஓட்டு சதவீதம் அதிகமாக வாங்கினால் கூட நாட்டை பின்னுக்கு இழுத்து விடுவார்கள், தமிழ்நாட்டை அழித்து விடுவார்கள். பெண்கள் பாதுகாப்பு, அண்ணாமலை பெரிய வீரர், கோயம்புத்தூரில் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து இன்னைக்கு பேசுகிறாங்களே. ஆனால் சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் வந்து ஒரு ஆடியோ பேச்சு வந்து போயிட்டுருக்கு.
மதுரையில் இருக்க பாஜக நிர்வாகி ஒருத்தரும், கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்காக வேலை செய்கிற பாஜக நிர்வாகி ஒருத்தரும் பேசுகிறாங்க. அதில் துல்லியமாக வந்து சொல்கிறாங்க, கோயம்புத்தூரில் வானதி சீனிவாசனே அண்ணாமலைக்கு வேலை செய்யலை.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், அவங்க ஆடி பிஜேபிக்காரங்க பேசுனதான், அந்த ஆடியோ கேளுங்க. வானதி சீனிவாசனே பேசலை, தலைவர்கள் வரும்போது நாலஞ்சு நாள் சுற்றுறாங்க, அப்புறம் போயிடுறாங்க, இப்படி தான் அது வந்து நடக்குது. யாரும் சின்சியராக இங்கே வந்து வேலை செய்யலை அப்படின்றத சொல்கிறாங்க. பேமெண்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக தானே கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பேமெண்ட்டெல்லாம் கொடுத்தாலும் வேலை செய்ய மாட்றாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பெண்கள் பாதுகாப்புன்னு அவங்க பேசுகிறாங்கல்ல, அதில் வருது. மதுரையை பொறுத்தவரை வந்து பேராசிரியர் சீனிவாசன் அப்படின்னு ஒருத்தர் மதுரையில் வேட்பாளர் நிற்கிறார் போல. அவர் வந்து போக்சோ வழக்கில் bjp நிர்வாகி ஒருத்தர் வந்து சான் ஒருத்தர் வந்து கைதாகியிருக்காரு. அதே வழக்கில் வந்து அது அந்த பிரச்சனையில் இவரும் சம்மந்தப்பட்டிருப்பாரோ அப்படின்ற மாதிரி கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து ரொம்ப சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு மதுரை நிர்வாகி சொல்கிறாரு. நம்மளும் பிள்ளை நம்மளுக்கும் பிள்ளைகள் இருக்குல்ல, அப்படி இருக்கிற போது வந்து இப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு மனசு விட்டுருச்சு, நான் எப்படி வேலை செய்ய முடியும்னு அவர் வந்து சொல்கிறாரு. பெண்கள் பாதுகாப்பு பற்றிய நிலை இதான் bjp யில். அங்கே வந்து கோயம் மதுரை, ஆமாம், மதுரை பாராளுமன்ற வேட்பாளர் அவருக்கு வேலை பார்க்குற ஆள் சொல்கிறாரு.
மதுரை பாராளுமன்ற வேட்பாளர் சீனியர்.
இவர் இதில் சம்மந்தப்பட்டிருக்கதா வந்து கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து வேலை பார்க்க முடியும், எனக்கு மனசு போயிடுச்சு, நம்மளுக்கு பிள்ளையே இருக்குல்ல, சின்ன குழந்தைகிட்டலாம் இப்படி பண்ண எப்படி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ பெண்கள் பாதுகாப்பு bjp நிலை என்னன்றது நீங்கள் பார்த்துங்க. கோயம்புத்தூரை பொறுத்தவரை வந்து ரொம்ப தெளிவாக அந்த தம்பி வந்து கோயம்புத்தூரில் வேலை பார்க்குறாரு சொல்கிறாரு. இவர் கேட்குறாரு, எங்கள் சோசியல் மீடியாலாம் எல்லாரும் கோயம்புத்தூரில் தான் வேலை பார்க்குறாங்க, கோயம்புத்தூர் வந்து தன் தலைவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. சோசியல் மீடியாவில் நம்ம தாங்க போடுறோம், நம்ம தான் உருவாக்குறோம், அப்படி மற்றபடி உண்மையில் அப்படி இல்லை அப்படின்ற உண்மையை வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ யதார்த்தம் என்னன்றது bjp நிர்வாகிகளே பேசிக்கிறாங்க. அது சோசியல் மீடியாவில் வந்து நாறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற போது இங்கே Modi வந்து வாய்களையே பேசுகிறது, அண்ணாமலை பேசுகிறதுல ஒரு பாயிண்ட்டும் கிடையாது.
நன்றி சார்.
நன்றி.